தைப்பூச திருநாளை முன்னிட்டு சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். முருக கடவுளில் ஆறு படை வீடு கோயில்களின் நான்காம் படை வீடு கோவிலான கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மூலவர் வெள்ளி கவசம் மற்றும் வைர வேலுடன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருக்கும் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்களின் ஒன்றான தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இக்கோயில்களில் நடந்து வரும் சிறப்பு பூஜைகளின் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.